உண்மை செய்திகள். ராட்சச எலியும் கடத்தல்காரர்களும். எலி கடத்தல்காரர்களை கண்டுபிடித்தது எப்படி? இப்பொழுது அதை பற்றி பார்க்கலாம். இதுவரை நாம் நாய்களைத்தான் எல்லாவற்றிற்கும் மோப்பம் பிடித்து கண்டுபிடிப்பதற்கு உபயோகப்படுத்தி வந்தோம். வனவிலங்கு கடத்தல்காரர்கள் பல பில்லியன் டாலர் சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகங்களுக்கு எதிரான உலகளாவிய போராட்டத்தில் உதவ லாப நோக்கமற்ற APOPO என்ற anti personnel landmines detection product development என்ற ஒரு ஆர்கனைசேஷன் ஆப்பிரிக்க ராட்சச பை எலிகளுக்கு பயிற்சி அளிக்கின்றது. டான்சனியாவின் டார் எஸ் சலாம் துறைமுகத்தில் ஒரு கள சோதனையின் போது ஒரு எலி மறைத்து வைக்கப்பட்ட வனவிலங்கு பொருட்களை தேடுகிறது. ஆப்பிரிக்க ராட்சச பை எலி அழகாய் இருக்கிறதா இல்லையா என்பது குறித்து ராஜா சார் பட்டிமன்றம் நடத்த வேண்டும். ஆனால் இன்னும் வெளியில் அதன் மூக்கில் ஈர்க்கக்கூடிய சக்தியை யாராலும் மறுப்பது கடினம். தன்சனியாவை தளமாக கொண்ட லாப நோக்கமற்ற APOPO ஆனது கன்னி வெடிகள், காசநோய் மற்றும் இயற்கை பேரிடர் மண்டலங்களில் இடிபாடுகளில் இருந்து தப்பியவர்களை கூட ஹாரர் என்று அழைக்கும் பூனை அளவிலான குருத்துண்ணிகளின் திறமை ஏற்கனவே நிரூபித்துள்ளது. ஆனால் இப்பொழுது அமைப்பு அதன் கவனத்தை மற்றும் அதன் எலிகளின் மூக்கு உலகளாவிய சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகத்தில் திருப்புகிறது. வருடத்திற்கு $23 பில்லியன் வரை மதிப்புள்ளதாக மதிப்பிடப்பட்டது. சட்டவிரோத வனவிலங்கு கடத்தல் உலகளவில் நான்காவது பெரிய சட்டவிரோத வர்த்தக தொழிலாகும். போலிப் பொருட்கள், மருந்துகள் மற்றும் மனிதர்களை தொடர்ந்து வனவிலங்குகள் குறைந்த ஆபத்துள்ள பொருட்களாக கருதப்பட்டன என்று WWF இயற்கை குற்றங்கள் மற்றும் கொள்கைவாதிகள் கூறுகின்றனர். வனவிலங்கு குற்றங்களில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவம் கொண்டவர்கள் துரதிருஷ்டவசமாக துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள், குறிப்பாக ஆப்பிரிக்காவில் கண்டறியும் முறைகளில் ஒரு உண்மையான பலவீனமான இடம் இருப்பதை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் அறிந்திருக்கின்றன. கடத்தல்காரர்கள் வனவிலங்கு பொருட்களை பல்வேறு வழிகளில் மறைக்கிறார்கள். உதாரணமாக, ஐவரி மரத்தை போன்று கரை படிந்து பயிர் ஏற்றுமதிக்குள் மறைத்து சாக்லேட் பட்டை வடிவ துண்டுகளாக வெட்டப்பட்டு சாக்லேட்டில் பூசப்பட்டு பேக்கேஜில் மூடப்பட்டிருக்கும். அவை அனைத்தும் காட்சி மற்றும் எக்ஸ்ரே ஆய்வுகளை கடந்து செல்லும். குற்றத்தை மோப்பம் பிடித்தல் இதுவரை நாம் நாய்களை மட்டும்தான் பயன்படுத்தி வந்தோம். இங்குதான் எலிகளும் அவற்றின் கடுமையான வாசனையையும் உணர்வும் வருகிறது. APOPO தலைமையிலான புதிய ஆராய்ச்சியின்படி கன்சர்வேஷன் சயின்ஸ் யானை தந்தங்கள், காண்டாமிருகம் கொம்புகள், பாங்கோலின் செதில்கள் ஆகியவற்றை மோப்பம் பிடிக்கும் ஆராய்ச்சி நிலையத்தில் எலிகளுக்கு வெற்றிகரமாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. இத்திட்டத்தை வழிநடத்தும் ஆராய்ச்சி விஞ்ஞானி எலி நாய்களுக்கு ஒரு நிரப்பு கருவியாக பயன்படுத்த பரிந்துரைக்கிறார்கள். அவை ஏற்கனவே வனவிலங்கு கடத்தலை கண்டறிய பயன்படுத்துகின்றன. இருப்பினும் எலிகள் மிகவும் சிறந்ததாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதால் அடர்த்தியாக நிரம்பிய கப்பல் கொள்கலனில் எலிகள் சிறப்பாக செயல்படுகின்றது. நாய்களைப் போலல்லாமல் எலிகள் பல கையாளுபவர்களுடன் வேலை செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றன. மேலும் அவற்றின் சிறிய அளவு காரணமாக பயிற்சி, பராமரிப்பு மற்றும் போக்குவரத்து மிகவும் மலிவானவை என்று எல்லோரும் கூறுகின்றார்கள். சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகத்தில் பெரும்பகுதி உலகின் ஏழ்மையான பகுதிகளில் இருந்து வருகிறது என்பதால் இது மிகவும் முக்கியமானது. கடத்தப்பட்ட வனவிலங்கு பொருட்களை கண்டறிவதில் முக்கிய பிரச்சனையாகும். உலகில் வனவிலங்கு பொருட்களை கண்டறிவதற்கான சில மலிவான நிலையான தீர்வுகளை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டறிதல் முறைகளை மேம்படுத்துவது சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகங்களுக்கான ஆபத்தை அதிகரிக்கின்றது. இது வணிக விலைகளை உயர்த்துகிறது மற்றும் தேவையை குறைக்கிறது. வன விலங்குகளை கண்டறிவதற்கு எலிகளை பயன்படுத்துவது மிகவும் குறைந்த செலவு, அதிக தாக்கம், குறைந்த தடம். வட கரோலினாவில் உள்ள டியூக் பல்கலைக்கழகத்தில் உளவியல் மற்றும் நடத்தை அறிவியல் உதவி பேராசிரியர், ஆய்வின் முதன்மை ஆசிரியர்கள் ஒருவர் கூறுகிறார், எலிகளை பயன்படுத்துவதின் மிகப்பெரிய நன்மைகளில் ஒன்று அவற்றின் குறுகிய பயிற்சி நேரமாகும். சிங்கப்பூர் மற்றும் பிரான்சிலிருந்து வனவிலங்குகளையும் கண்டறியும் எலிகளில் ஆர்வம் உள்ளது என்று அவர் மேலும் கூறினார். ஒரு இலக்கை கண்டறிந்த பிறகு இந்த எலி கையாளுபவரை எச்சரிக்க அதன் பந்தை இழுக்கிறது. நிஜ உலகில் இந்த ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகளை சோதித்து APOPO கடந்த ஆண்டு தன்சானியாவில் உள்ள டார் எஸ் சலாம் துறைமுகத்தில் நாட்டின் சர்வதேச வர்த்தகத்தில் 95% கையாளுவதில் கருதுவருக்கு ஆதாரமாக ஆய்வை நடத்தியது. வழக்கமாக பயன்படுத்தப்படும் வாசனை மறைக்கும் பொருட்களால் பொருட்கள் மறைக்கப்பட்டிருந்தாலும் 83 விழுக்காட்டுக்கும் அதிகமான நடப்பட்ட இலக்குகளை எலிகள் கண்டறிந்ததாக APOPO என்ற ஆர்கனைசேஷன் கூறுகிறது. ஒரு எலி ஒரு இலக்கை அடையாளம் கண்டவுடன் அதன் முன்பாதங்களை பயன்படுத்தி அதன் கையாளுபவரை எச்சரித்து தனிப்பயனாக்கப்பட்ட நியோபிரீன் உடையுடன் இணைக்கப்பட்ட ஒரு பந்தை இழுத்து பீப் ஒலியை தூண்டுகிறது. சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகம் கடத்தப்பட்ட விலங்குகள் அல்லது தாவரங்களின் மக்களை மட்டும் பாதிக்காது. இது முழு சுற்றுச்சூழல் அமைப்புக்கும் பேரழிவு தரக்கூடிய விளைவுகளை ஏற்படுத்தும். சட்டவிரோதமாக வர்த்தகம் செய்யப்படும் வனவிலங்குகளின் நுகர்வு எபோலா வைரஸ், குரங்கு பாக்ஸ் வைரஸ் மற்றும் கடுமையான சுவாச நோய்குறி போன்ற ஜீனோட்டிக் நோய்களும் பரவுவதற்கு வழிவகுக்கும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. புத்திசாலி ஆர்வமுள்ள கற்பவர்கள் ஆப்பிரிக்க ராட்சச பை எலிகள் சராசரி ஆயுட்காலம் சுமார் 8 ஆண்டுகள். எனவே ஒரு வருடத்திற்கு அவற்றை பயிற்றுவிப்பது பயனுள்ள நீண்டகால முதலீடாகும் என்று கூறுகிறார்கள். எலிகளின் உயர்மட்ட நுண்ணறிவும் ஆர்வமும் அவர்களை நல்ல மாணவர்களாக்குகிறது. மக்களைப் போலவே ஒவ்வொரு எலிக்கும் வெவ்வேறு குணாதிசயங்கள் உள்ளன. உங்களிடம் விலங்குகள் முதல் முயற்சியிலேயே கிடைக்கும் மற்றும் சில சிறிது நேரம் எடுக்கும். ஆனால் அவர்கள் அதை கண்டுபிடித்தவுடன் முழுமையான சூப்பர் ஸ்டார்களாக ஆகலாம். இந்த ஆராய்ச்சி இன்னும் ஆரம்ப காலத்தில் இருந்தாலும் APOPO பயிற்சி பெற்ற எலிகளுடன் டார் எஸ் சலாமின் துறைமுகம் மற்றும் விமான நிலையத்தில் மேலும் செயல்பாட்டு சோதனைகளை மேற்கொள்ள குழு உத்தேசித்துள்ளது. எலிகள் சவாலை எதிர்கொள்ளும் என்று நம்புகிறார்கள். இதுவரை எலிகள் மீது கல்லை எறிந்தோமோ அவை இப்பொழுது நமக்கு நன்மை செய்து வருகின்றன. நாம் எலிகளுக்கு சவாலை சரியாக தெரிவித்தால் அவை எப்போதும் பணியை செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். மற்றும் இன்னொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.